வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அரைஸ் ரோபி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரே ஒரு டாபிக், வெற்றி. வெற்றி என்றால் என்ன? வெற்றி என்பது என்ன? வெற்றினா நம்ம வாழ்க்கையில நம்ம பெறுவதுதான் வெற்றி அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். சிம்பிளா சொல்றேங்க, வெற்றி என்பது பணம் அல்ல, வெற்றி என்பது மிகப்பெரிய சாதனை அல்ல, ஆடம்பரமான வாழ்க்கை அல்ல, அது ஒரு திருப்தி. அந்த திருப்தி என்பது உன் வாழ்க்கையில் பொருளுடன் பொருட்படுத்தி வாழ்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. இது என்னது பொருளுடன் அப்படின்னா பொருள். How to live your life purposefully and meaningfully அப்படின்னு நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு விஷயத்தை நான் இங்க உங்களுக்கு சொல்ல விரும்புறேங்க. மூணு வழிகள். உன் நோக்கம், உன் நோக்கத்தை கண்டுபிடி. நீ எதற்காக பிறந்தாய், இங்கு என்ன செய்கிறாய் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த நோக்கத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா, அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஓகேங்களா? இரண்டாவது, சிறிய செயல்களை நீ செய்வதில் கூட அதில் ஒரு அர்த்தம் காண வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை நீ செஞ்சாலும் சரி, அந்த சின்ன விஷயமா இருந்தாலும் அதற்கான அர்த்தம் ஆனது, அதற்கான ஒரு பொருளானது ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாக்க வேண்டும், வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும், தலைமை ஏற்று மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலை இருப்பதை பற்றி உங்களுக்கே தெரியும், நல்லா தெரியும். இருக்கக்கூடிய வாழ்க்கை பணம், பேரு, காசு, ரசிகர் கூட்டம், இந்த மாதிரி போய் என்ன வாழ்க்கைக்கான என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு தெரியாமையே தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கக்கூடிய சின்ன வாலிபர்கள்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை என்றே தெரியாமல் போய்விட்டதே அப்படின்னு தான் தோணுது. மூன்றாவது, நன்றி உணர்வுடன் வாழ். Show gratitude my dear friends. Gratitude, நன்றி உணர்வுடன் வாழுங்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் எழுந்து நம்ம காலையில எந்திரிக்கிறோம், அப்ப கடவுளுக்கு நன்றி செலுத்துங்க. தூங்கும் பொழுது கடவுளுக்கு நன்றி செலுத்துங்க. அதற்கு முன்னாடி, because each and every day is a blessing. இன்னைக்கு தூங்குறவங்க நாளைக்கு எந்திரிக்கிறோமா என்னன்னு தெரியாது. So each and every day is a blessing. So அப்போ என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, வெற்றி என்பது வெளியில் தெரிவது கிடையாது. ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸூரியஸ் லைஃப், ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம், ஆனா உள்ள அமைதியே கிடையாது. ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறி இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா அதுதான் வெற்றி. இப்ப புரிஞ்சிச்சுங்களா? ஸோ இந்த கேள்விக்குறி இல்லாம இருக்கணும் அப்படின்னா இந்த மூணு வழிகளை ஃபாலோ பண்ணணும். ஓகே my dear friends, நாளை இன்னொரு ஒரு விஷயத்த, இந்த வெற்றி இன்னைக்கு பார்த்தோம், நாளைக்கு இன்னொரு ஒரு காணொலியில ஒரு அருமையான விஷயத்தை கண்டிப்பா ஷேர் பண்றேன். Thank you for வாட்சிங் this video. இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நம்மளுடைய சேனல் அரைஸ் ரோபியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை. நன்றி, வணக்கம்.